மீனராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமைவாதிங்க. இந்த பொறுமைவாதியை, அதாவது ரொம்ப எல்லா விஷயத்துலயுமே ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. எதையுமே அவசரப்பட்டோ இல்ல எப்படி சொல்றேன்னா, ஒரு சிலவங்களுக்கு கோவம் வரும்போதோ, ஒரு சிலவங்களுக்கு அதிகமா அழுக வரும்போதோ, ஒரு சிலவங்களுக்கு அதிகமான சந்தோஷங்கள் வரும்போது அவசரமா ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு, சக்சஸ் ஆயிட்டாங்க, ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு போது திடீர்னு வார்த்தைகள் என்பது தடுமாறி விழும். அது எப்படி சொல்றேன்னா, நல்ல வார்த்தைகள் வந்துச்சுன்னா சரி, அந்த இடத்துல ஈகோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது தடுமாறி வார்த்தைகளை நிறைய நபர்கள் விடுவாங்க. ஆனா மீனராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி, எப்பவும் சரி, பொறுமையா இருப்பாங்க. எதை பேசணும் பேசக்கூடாது என்பதெல்லாம் தெளிவா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலும் சரியான ஒரு விஷயத்த பண்ணாலும், இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவருடைய பொறுமையை சோதிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப பெரிய விஷயங்கள் நடக்க வச்சிருவாரு அந்த கடவுள். இவங்க பார்ப்பாங்க வாழ்க்கை என்னடா இது இப்படி நடக்குது, நம்ம இது எல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற அளவுக்கும் மற்ற நபர்கள் பேச ஆரம்பிப்பாங்க. என்னடா என் வாழ்க்கையில எப்படி நடந்து போச்சு, இவன் இன்னும் இன்னும் பொறுமையா இருக்கான் பாரு, இவன் எப்படி இருப்பான், இவங்கெல்லாம் மனுஷ பயல் அப்படின்ற அளவுக்கு நிறைய நபர்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும். அதற்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்பு வாழ்க்கையில அவசரப்பட்டு செஞ்ச சில விஷயங்கள் இவர்களுக்கு எப்படிலாம் கஷ்டத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்துச்சோ அதை தவிர்த்துக்கணுன்றதுக்காக தான் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. இவங்களுடைய பொறுமைகளை சோதிக்கணும்னு நிறைய விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனா ஒரு விஷயங்க, இந்த மீனராசிக்காரர்கள் யார்கிட்ட ஏமாந்தாலும் சரி, யார் வந்து இவர்களை ஏமாற்றினாலும் சரி, ஏன் இப்படி பண்ண, ஏன் என்னை ஏமாத்துன, எதுக்கு என்ன இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துற அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க கிட்ட சண்டை போறதோ இல்ல கோவப்படுறதோ இல்ல விரோதி ஆகி அவங்களுக்கான நேரத்தை காத்து வச்சு அவங்களை கீழே வீழ்த்துறதோ இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்கங்க. என்னை கஷ்டப்படுத்துறியா, படுத்திக்கோ, உனக்கு அதுல சந்தோஷம் கிடைக்கா, பட்டுக்கோ. எனக்கு யார் மேலையும் அதிகமான கோபமோ இல்ல வெறுப்போ இல்லை. ஏன்னா உங்களுடைய குணம் அப்படி, உங்களால செய்ய முடிஞ்ச விஷயத்த நீங்க செய்றீங்க. என்னோட குணம் இப்படிதான், நான் என்னால செய்ய முடிஞ்ச விஷயத்த செய்யறேன்னா இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில ரொம்ப நல்லவனா வாழ்ந்துட்டாங்கங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த உலகம் நல்லவனை ஏத்துக்காதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போலதான் இந்த மீனராசிக்காரர்களை இது நாள் வரைக்கும் யாருமே ஏத்துக்கலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. செய்யும் போது எல்லாமே இவர்களுக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் தான் கொடுப்பாங்க. நல்லவனா இருக்கிறது இங்க பெரிய பெரிய ஒரு வரம்னு எப்படி சொல்றதுன்னா, முந்தைய காலங்கள்லாம் நல்லவனா இருந்தாலே அவன் வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அவன் நல்லவனா இருக்க பத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அப்படி கிடைக்கல, நான் இப்படி கெட்டவனா இருக்கேனே அப்படின்னு கெட்டவனா இருக்கிறவன் தன்னைத்தானே எப்படி சொல்றேன்னா ஒரு மாதிரி பார்ப்பான். மத்தவங்க எல்லாருமே அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு உலகத்துல நல்லவனா தான் எல்லாரும் கேவலமாகவும் அசிங்கமாகவும் ஒரு புழுவை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. ஆனா கெட்டவனா இருக்கவன, ஐயோ இங்க பாடுறா, இவன் இது பண்றான் அது பண்றான் இப்படி எல்லாம் அப்படின்னு அவங்கள உயர்ந்து பேசுவாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தாங்க இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்ந்து சிக்கிட்டு இருக்காங்க. நல்லவனா ஏன்டா பிறந்தோம், நல்லவனா ஏன்டா வளர்ந்தோன்ற அளவுக்கு மனசுக்குள்ள சில காயங்கள் இருந்திருக்கும். ஆனா உங்களுடைய அந்த நல்ல குணம் தாங்க இனி உங்களை உயர்த்த போகுது.
இது நாள் வரைக்கும் மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க. நிறைய விஷயங்களால நீங்க நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க, துன்பமும் பட்டிருக்கீங்க. எந்த ஒரு விஷயமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான விஷயங்களை கொடுக்கல. இது நாள் வரைக்கும் பெரும் அளவிலான இழப்புகளை சந்திச்ச இந்த மீனராசிக்காரர்கள் இனி எல்லாத்தையுமே வாழ்க்கையவே மாற்றி நன்மைகளை சந்திக்க போறாங்க. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளையும் பார்க்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள், எந்த அளவுக்கு நல்லது நடக்கின்றதெல்லாம் தெளிவா பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய நாட்கள் ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழ்றோம், எனக்கு எப்ப சாமி சாவு வரும்ன்றலாம் எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட எண்ணங்களே வராதுங்க. உங்களுடைய குடும்பத்துல உங்களை நிறைய நாட்கள் மதிக்காம இருந்திருப்பாங்க. முக்கியமா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை அவங்க கேட்கவே மாட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த மீனராசினுடைய பேரண்ட்ஸா இருப்பாங்க, இல்ல பிள்ளைகளா இருப்பாங்க. இது என்னுடைய வீடு, நான் என்ன சொல்றதோ அதான் நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க. ஆனா மீனராசினுடைய மனசுல என்னடா இது, நம்ம பிள்ளைகளா நம்ம பசங்க தான் இப்படி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்கன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் புரிஞ்சுப்பாங்க. அதாவது பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றால் போல் பிள்ளைகள் நடந்து ஆரம்பிப்பாங்க. மீனராசிக்காரர்களுக்கு இதுல மகிழ்ச்சிகள் என்பது கிடைக்குங்க. ரொம்ப நாளாகவே இல்ல வருஷமாகவே வச்சுக்கோங்களேன், இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, அதுல குறை கண்டுபிடிச்சு இவர்களை காயப்படுத்துவது கஷ்டப்படுத்துவதிலே தான் இத்தனை நாட்கள் வரைக்கும் சில நபர்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நாட்களும் மாசங்களும் கடந்திருந்தாலும் இவருடைய மனசுல இருந்த அந்த காயங்கள் இருந்தது ஆறவே இல்லை. ஆனா இனி அது போன்ற விஷயங்கள தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வீட்டுல செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது உச்சக்கட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. முக்கியமா செல்வத்தினுடைய கஷ்டங்களால வாழ்க்கையில என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்பவே அவமானப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே உங்களுக்கு தோல்விகள் என்பதே மிச்சமாக இருந்துச்சு. யார்கிட்ட உதவி கேட்கறது, கடன் பிரச்சனையில் எப்படி சிக்கிக்கிட்டு இருக்குமே, யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்ற ஏக்கத்திலே ரொம்ப வருஷங்கள் ரொம்ப காலங்கள் வாழ்ந்தாங்க இந்த மீனராசிக்காரர்கள். என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் இத்தனை செல்வ கஷ்டங்கள் செல்வ பிரச்சனைகளை தவிச்சாலும் இவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே முன் வரல. ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து வெளி வருவீங்க. உங்களுக்கு உதவி செய்வதற்கு சில நண்பர்கள் உங்களுக்காக உருவாவாங்க. முக்கியமா புது நண்பர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. ஆனா கஷ்டம்னு வரும்போது அத்தனை பேரும் போயிட்டாங்க கழட்டி விட்டுட்டு. இது நாள் வரைக்குமே இந்த மீனராசியோட மனசுல இருந்த விஷயம், நண்பர்கள் யாரும் எப்போதும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க போல, நம்ம தான் அவங்க உதவின்னு கேட்கும் போது ஓடி ஓடி போய் பண்ணியிருக்கோம். ஆனா நமக்குன்னு வரும்போது இப்போ ஒரு ரூபாயிலும் வரலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆனா இது நாள் வரைக்கும் நீங்க நெருங்கிய நண்பர்கள் நல்ல நண்பர்கள்னு யார் நினைச்சீங்களோ அவர்கள் உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க இது நாள் வரைக்கும் பார்க்காத சில நபர்கள், சில முகம் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்ய இனி வரக்கூடிய காலங்கள்ல வருவாங்க. அதுவும் உங்களுடைய நெருங்கிய நண்பராகவும் ஆவார்கள்.
அது மட்டும் இல்ல, சில நபர்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்திற்காகவே பழகியிருப்பாங்க. இந்த பணம் இல்லாத போகும்பொழுது அப்படியே போயிருப்பாங்க. அவர்கள் எல்லாத்தையும் நீங்க கண்டறிய முடியும். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா இருந்த இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல, உடல் சார்ந்த பிரச்சனைகள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்காக உழைக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கட்டும், முதல்ல தொழிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம். தொழில்ல கொஞ்சம் கூட லாபம் என்பது இருக்காது. ஏன், ஒரு சில தினங்கள்ல வியாபாரமே ஆயிருக்காது. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உட்கார்ந்துகிட்டே தான் இருந்திருப்பீங்களே தவிர நீங்க எந்த வியாபாரத்தை செஞ்சாலும் சரி அதுல ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு லாபம் வந்திருக்காது. ஒரு 10 ரூபாய், 20 ரூபாய், இல்லை 100 ரூபாய், 1000 ரூபாய், அவ்வளவுதான் வியாபாரமே இருக்கும். அதுல லாபத்தை நீங்க பார்த்திருக்க முடியாது. அன்னைக்கு சம்பளம் கூட உங்களுக்கு முழுசா கிடைச்சிருக்காது. இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில தான் இந்த தொழில்ல பெரிய நஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. தொழில எப்படியாவது முன்னேறிடலாம், தன் பிள்ளைகளுக்காக இதை சேர்த்து வைக்கணும், தன் பிள்ளைகளுக்காக இதை பண்ணணும்னு எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கல. ஒவ்வொரு முயற்சியிலையும் பெரிய ஏமாற்றங்கள் தான் வாழ்க்கை கிடைச்சிச்சு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பல நபர்கள்ட்ட கடன் வாங்கி, பல நபர்கள்ட்ட காசு கொடுப்பா, கொஞ்ச நாட்கள் நான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கைமத்தா வாங்கி நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க, முயற்சி பண்ணாங்க. ஆனா எல்லாத்துலயுமே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. முக்கியமா நிறைய நேரங்கள்ல இவர்கள் தொழில்ல ஏமாந்திருக்கிறதாங்க யதார்த்தமான ஒரு உண்மையா இருக்குது. ஆனா இனி அது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இனி ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. முக்கியமா உங்களுடைய கண் முன்னாடி சில குற்றங்கள் நடந்திருக்கும், அது உங்களுக்கு தெரியும். அதை செல்வதற்காக நீங்க போயிருக்கும் போது கூட குடும்பத்தார்கள பெரிய எப்படி சொல்றா, இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, இப்படி பண்ணி குடும்பத்துல கூடிய எல்லா விஷயத்தையும் தப்பாயிராத அப்படின்னு உங்களை தடுத்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நபர்கள் யாரும் உங்களை தடுக்கவே மாட்டாங்கங்க. நீங்க என்ன செய்ய நினைக்கிறீர்களோ அதற்கு உதவியாக இருந்து உங்களுக்காக துணை நிற்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இனி எந்த இடத்துலையும் அதிகமா நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். நீங்க நல்லது செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு புண்ணியம் சேர ஆரம்பிக்கும். நீங்க உதவின்னு கேட்டா ஓடி வந்து உதவி செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு கிடைக்கும். முக்கியமா இன்னைக்கு வேலைக்கு போயிடுமா, நாளைக்கு வேலை போயிடுமான்ற பயத்தை நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு நல்ல இடத்துக்கு வேலைக்கு போயிருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கான சரியான சம்பளம், மரியாதைன்றது கிடைக்காமலே ரொம்ப காலமா இருந்திருக்கும். என்னடா இது, இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கும், ஆனா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்களே, ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்களே, இந்த உயரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட நம்மள நிறைய நபர்கள் ரொம்ப இழிவாகவும் தாழ்ந்தும் நடத்துறாங்களே, இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்காதான்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். இப்படி இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களையும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளிகள் கிடைத்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை மட்டுமே சந்திப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இனி எதை தொட்டாலும் சரிங்க, உங்களுக்கு வாழ்க்கையில தோல்விகள் என்பது இருக்காது. குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தால் முன்னேற்றம் என்பது ஏற்படும். கூட்டு தொழில நன்மைகள் நடக்கும். பிள்ளைகள் மூலியமா மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். பிள்ளைகள் எக்ஸாம்பிள மற்ற விஷயங்கள்ல தேர்வுகள்ல முன்னேற்றம் அடைவார்கள். முக்கியமா வேலையே கிடைக்காம ரொம்ப நாட்களாவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல வேலையும் நல்ல மதிப்புகளும் உண்டாகும். செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும். சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளே இருக்குங்க. ரொம்ப காலமாகவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போகணுன்றது ரொம்ப